Hi friends, welcome to Indian Recipes. இன்றைக்கி நம்ம சுவையான cauliflower 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. ஆனால் இது கடையில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப அன்ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலையே வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கூடவே கடையில் போய் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி ஈவினிங் குழந்தைங்க வரும்போது ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு யோசிச்சுட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி காலிஃப்ளவர் வச்சு ஒரு செஞ்சோன்னா ஒரு காய்கறி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறலாம். அரிசி மாவு வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்பு கொடுக்கும். இதில் வந்து சில பேர் கலர்லாம் சேர்ப்பாங்க, ஃபுட் கலர் அதெல்லாம் சேர்க்க வேண்டாம், குழந்தைங்களுக்கு அது ரொம்ப கெடுதி. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறலாம். இது சேர்க்கறதுனால நல்லா வந்து செரிமானம் ஆகும், வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறலாம். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கெட்டியான பதத்தில் இருக்கணும், இல்லைன்னா காலிஃப்ளவர் மேலே அந்த இதெல்லாம் வந்து ஒட்டாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் வந்து இது இருக்கணும். இப்போது நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணியில் நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஊற வச்சு அதை வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த காலிஃப்ளவரில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா உறிஞ்சும் அந்த காலிஃப்ளவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 நிமிஷம் காலிஃப்ளவர் நல்லா ஊறிடுச்சு. சட்டியில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வந்து இதை வேக வச்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் ஊற போட்டு வச்சதுனால கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வேக விடணும்னு அவசியம் இல்லை. அது லைட்டாக கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ முறை முறையாக இருக்குல்ல அந்த எண்ணெய். அது வெந்துருச்சு அப்படின்னா அந்த முறையெல்லாம் அடங்கிரும், சத்தம்லாம் அடங்கிரும். அதுதான் வந்து பார்த்தோம். அந்த சமயத்தில் நம்ம காலிஃப்ளவரை வெளியில் எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் அந்த சத்தம்லாம் அடங்கிருச்சு. காலிஃப்ளவர் எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். பார்க்கலையே அவ்வளோ கிறிஸ்பியாக தெரியுது. பார்க்கலையே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த cauliflower 65 வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் எடுத்துக்கிறலாம். அது மட்டும் இல்லாமல் தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார், ரசம் இந்த மாதிரி சாப்பாடு கூட சூப்பரான காம்பினேஷனாகவும் இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸாக கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.